ஓம் சிவாய நம. Astrologer Aayilyam MYTHILI. இன்றைய பதிவில் வந்து நம்ம வந்து ஒரு அற்புதமான ஒரு ஆன்மீக தகவல் பற்றி நான் சொல்ல போகிறேங்க. ஸோ இந்த தகவல் வந்து உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இதை வந்து நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு இது எப்போவுமே ஒரு ஒரு கெயினாக இருக்கும். ஸோ நம்ம எல்லாருமே வந்து நிறைய கோவிலுக்கு போவோம், பூஜை பண்ணுவோம், நிறைய இறை வழிபாடு செய்வோம். நிறைய பேர் வந்து சில மந்திரங்கள், இறை நாமங்கள் எல்லாம் சாண்டிங் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்படி போகிற இடத்துக்கெல்லாம் நம்மளால் வந்து ருத்ராட்ச மாலையோ துளசி மாலையோ எதுவுமே எடுத்துக்கிட்டு போக முடியாத ஒரு நிலைமையாக இருக்கும். நம்ம எப்போ எந்த கோயில் போவோம்னு சில பேருக்கு தெரியவே தெரியாது. நான் சடனாக ஒரு கோயிலுக்கு போனேன்னு சொல்லுவாங்க. ஸோ இது போல் நிறைய விஷயங்கள் வந்து உண்டு. இந்த நேரங்களில் நம்ம வந்து ஒரு கவுண்டிங் பண்ணுறோம், ஒரு சாண்டிங் பண்ணுறோம், ஒரு சில மந்திரங்களை இறை நாமங்களை வந்து நம்ம சொல்கிறோம். ஒரு நூற்றி எட்டு முறை சொல்கிறோம், ஒரு ஆயிரத்தி எட்டு முறை நம்ம சொல்கிறோம். அப்போ அந்த நேரத்துக்கு வந்து நம்ம வந்து ருத்ராட்ச மாலையோ துளசி மாலையோ வந்து நம்மக்கிட்ட இல்லை அப்படின்ற பட்சத்தில் நாம் நம்மளோட கை விரல்களை பயன்படுத்தி எப்படி வந்து இந்த மந்திரங்களை வந்து சாண்டிங் பண்ணலாம், இறை நாமத்தை வந்து உச்சரிக்கலாம் அப்படின்றத பற்றி இன்றைய பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ நமக்கு வந்து சாண்டிங் பண்ணுறதுக்கு நமக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய உன்னதமானது என்ன அப்படின்னா நம்மளுடைய கை விரல் தான். ஸோ நம்ம கை விரல்களை பயன்படுத்தி நூற்றி எட்டு முறை ஆயிரத்தி எட்டு முறை சாண்டிங் வந்து நம்ம பண்ண முடியும். இது வந்து என்ன செய்யும் அப்படின்னா நம்மளை வந்து ஒரு கண்ட்ரோலில் கொண்டு வரும். நம்ம வந்து ஒரு நிதானத்துக்கு கொண்டு வரும், நம்மள ஒரு கண்ட்ரோல் கொண்டு வரும், நமக்குள்ள ஒரு நல்ல ஒரு கான்ஃபிடென்ட் லெவலை வந்து கொண்டு வரும். ஸோ பழக பழக தான் நமக்கு வந்து சில விஷயங்கள் வந்து புலப்படும். எதுவுமே ப்ராக்டிஸ் இல்லாமல் உட எடுத்த எடுப்புலேயே நமக்கு எல்லாமே கிடச்சிரும்னா நிச்சயமாக கிடைக்காது. ஸோ இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ண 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 உங்களோட மனோசக்தி கூடிக்கொண்டே இருக்கும். ஸோ மனோசக்தி கூடும்பொழுது உங்களுக்கு நிறைய விஷயங்கள் எல்லாமே வந்து கரெக்டாக வந்து செயல்பட ஆரம்பிக்கும். உங்களுடைய ஆராஸ் எல்லாமே வந்து நல்லா ஒர்க் அவுட் ஆக ஆரம்பிக்கும். ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க, இறை வழிபாடு செய்கிறவங்களுக்கு எல்லாமே இது எல்லாமே ரொம்ப ஒரு அனுபவமாக இருக்கும், ஒரு புத்துணர்ச்சி கொடுக்கும். நம்ம எப்போவுமே ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும் பொழுது நமக்கு எந்த நிலையிலுமே வந்து ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு விழுந்த விழுந்து போக முடியாத ஒரு தன்மையை கொடுக்கும். சந்தோஷம் வந்தாலும் துக்கம் வந்தாலும் அது சரிசமமாக வந்து கடக்க தெரிஞ்சவங்க தான் உண்மையான ஆன்மீகவாதி. ஸோ அந்த அடிப்படையில் வந்து இது எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இந்த விரல்கள் தாங்க நமக்கு தேவைப்படுதும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் இந்த விரல்கள் இருக்கு இல்லையா, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பதுன்னு வரும்பொழுது இந்த ரேஸை வந்து நம்ம பிடிக்கணும். பத்துன்னு வரும்பொழுது லெஃப்ட் ஹேண்டு, லெஃப்ட் ஹேண்டில் இந்த இதுவை பிடிக்கணும். ஸோ பத்துனா இங்கே, பதினொன்னுலேருந்து பத்தொம்போது வரைக்கும் இதே வரும். இருபதுனா இது போல் இங்கே இங்கே டச் பண்ணணும். அதே போல் முப்பது நாற்பது ஐம்பது அறுபது எழுபது எண்பது தொண்ணூறு, நூறு. ஸோ இதுலேயே வந்து நூறு அடங்கிடும். இந்த ரேஸ்லேயே நூறு அடங்கிடும். இதில் வந்து ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு வரைக்கும் எடுத்திங்கன்னா நூற்றி எட்டு கவுண்ட் வந்துடும். ஸோ இதை வந்து எப்படி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய. ஸோ நான் பத்து முறை சொல்லியிருக்கேன். அப்போ எனக்கு இன்னும் ஒரு பதினெட்டு முறை நான் சாண்டிங் பண்ணேன்னா, அதே போல் இதுலேருந்து இதுலேருந்து எட்டு வரைக்கும் நான் சொன்னேன்னா எனக்கு பதினெட்டு கவுண்டிங் ஆகிடும். இது வந்து நாள்தோறும் ப்ராக்டிஸ் பண்ண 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 உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். ஃபஸ்ட் டைம் பண்ணும்பொழுது உங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். உங்களுடைய மனம் வந்து செதறும், அதாவது ஒரு கண்ட்ரோல் இல்லாத ஒரு தன்மையை கொடுக்கும். இதை நீங்கள் ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ண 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 உங்களுக்குள்ளே வந்து ஒரு நல்ல, உங்களுக்கே சில விஷயங்கள் வந்து அனுபவிக்கும் போது தான் அந்த ஃபீல் ஆகும். நான் சொன்னாலும் உங்களுக்கு புரியாது. ஸோ என்னென்னா, நீங்களும் இது போல் நிறைய விஷயங்களை நாலு பேருக்கு சொல்லலாம். எனி டைம் வந்து நம்மளால் வந்து மாலைகளோ, ருத்ராட்ச மாலையோ, துளசி மாலையோ போகிற இடத்துக்கெல்லாம் கொண்டு போக முடியாது. இந்த ஸ்பிரிச்சுவலில் இருக்கவங்க ஏதாவது ஒரு கோவில்லையோ மரத்தடியிலையோ இல்லை மலை மழை பாதையிலையோ போகும்போது கொஞ்சம் நேரம் வந்து தியானம் பண்ணணும்னு நினைப்பாங்க, மெடிடேஷன் பண்ணணும்னு நினைப்பாங்க, மந்திரங்கள் எல்லாம் வந்து சாண்டிங் பண்ணணும்னு நினைப்பாங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாமே இது ரொம்ப ரொம்ப பயனுள்ள ஒரு தகவலாக இருக்கும். ஸோ இதே வந்து இப்போ நூற்றி எட்டு நான் கவுண்டிங் பண்ணிட்டேன். இந்த நூற்றி எட்டோட சேர்த்து பூக்கள், மல்லிப்பூ, முல்லைப்பூன்றதெல்லாம் இருக்கு இல்லையா? ஸோ அந்த முல்லைப்பூ, மல்லிப்பூ இதெல்லாம் சில சில பேர் வந்து பூக்களெல்லாம் போட்டு அர்ச்சனை பண்ணணும்னு நினைப்பாங்க ஆயிரத்தி எட்டு முறை அந்த கணக்கில். ஸோ அப்போது அதுவும் வந்து நமக்கு வந்து ஒவ்வொரு முறையும் சொல்லி போட்டுட்டு ஒரு சாக் பீஸில் ஒரு காயின்ஸ்லலாம் வந்து கால்குலேஷன் பண்ணுவாங்க. ஸோ அது எல்லாமே இல்லாமல் வெறுமனே வந்து பூக்கள் எடுத்துக்கோங்க. மல்லிப்பூ, முல்லைப்பூ இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து வீட்லேயே பூஜை பண்ணுறீங்க இல்லை கோவிலில் பூஜை பண்ணுறீங்க அப்படின்னும் பொழுது பூக்களை வந்து இப்போ இப்போ வந்து ஆயிரத்தி எட்டு முறை நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா ஆயிரத்தி எட்டு முறை சஹஸ்ரநாமாவளி சொல்லுங்க, பேர் சொல்லி அர்ச்சனை பண்ணுறீங்க, மந்திரங்களை வந்து சாண்டிங் பண்ணுறீங்க அப்படின்னும் பொழுது நூறு நூறு நூறாக தனித்தனியாக எடுத்து வச்சுக்கோங்க ஒரு சின்ன சின்ன பிளேட்டில். மல்லிப்பூ வந்து அந்த மொட்டு வருது இல்லையா, மல்லிப்பூ, அதுக்கப்புறம் முல்லைப்பூ, இதெல்லாம் வந்து நூறு நூறு நூறாக எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ ஒவ்வொரு முறையும் சொல்லி சொல்லி போடும்பொழுது அந்த ஒரு ஒரு பிளேட் ஒரு பத்து பிளேட் எடுத்து வச்சிங்கன்னா உங்களுக்கு ஆயிரம் ஆகிடும். அதுக்கப்புறம் ஒரு எட்டு தனியாக எடுத்து வச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த ஆயிரத்தி எட்டுன்னு கவுண்ட் கரெக்டாக வந்துடும். ஸோ இது எல்லாமே வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த முறை இதெல்லாம் நீங்கள் ரெகுலராக பண்ணும்பொழுது உங்களுக்கு மாலை தேவைப்படாது, சாக்பீஸ் தேவைப்படாது, அதுக்கப்புறம் வந்து காயின்ஸும் தேவைப்படாது. வெறுமனே பூக்களை கொண்டே நீங்கள் வந்து இறை இறை வழிபாடு செய் செய்யும் பொழுது உங்களுக்கு உங்களோட மனோசக்தியோட அளவும் உங்களோட எனர்ஜெட்டிக் அளவும் வந்து கூடுவதை உங்களால் உணர முடியும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன எளிய வழிபாட்டு முறையெல்லாம் வந்து நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். ஒரு நல்ல பலன்கள் உங்களால் வந்து அனுபவிக்க முடியும். நன்றி, வணக்கம். வாழ்க நலம். ஓம் சிவாய நம. Astrologer Aayilyam Mythili.